கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்களை இந்த நாளை சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் யாவரும் சந்தோஷமாய் சமாதானமாய் இருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறேன். இந்த நாளில் தேவன் நமக்கு தந்திருக்கிற நல்ல வசனத்துக்கு நேராய் நாம் கடந்து செல்லலாம். மத்தேயு 25 அதனுடைய 23வது வசனம், கொஞ்சத்திலே உண்மையாய் இருந்தாய் அநேகத்தின் மேல் உன்னை அதிகாரியாக வைப்பேன். ஆமென். உண்மை உள்ளவனை கர்த்தர் தேடிக்கொண்டிருக்கிறார். யார் உத்தமனா இருக்கிறார்கள், யார் சன்மார்க்கனா இருக்கிறார், அப்படிப்பட்டவங்களுக்கு தேவன் ஒரு வெகுமதியை கொடுக்கிற நாள். யோபு அவருடைய வாழ்க்கையில உண்மை உள்ளவனா இருந்தான். பாடுகள் வந்தது, கஷ்டங்கள் வந்தது, ஆனா அந்த உண்மை உத்தமம் இரட்டத்தனையான நன்மைகளை கொண்டு வந்தது. இந்த நாளிலேயும் நம்ம வேலை செய்கிற இடம், கல்வி பயிலுகிற இடம், தொழில் செய்கிற இடம், எல்லா இடங்களிலேயும் உண்மை உள்ள மனிதர்களுக்கு தான் முதலிடம். யார் உண்மையா இருக்கிறார், யார் நியாயத்தை செய்கிறார், யார் இந்த கம்பெனிக்கு சரியா இருக்கிறது, பொய் சொல்லாம இருக்கிறது, நேர்த்தியாய் காணப்படுகிறது யார், அவங்களுக்கு தான் முதலிடம். வசனம் அப்படிதான் சொல்லுது, உனக்கு தந்த கொஞ்சத்துல நீ உண்மையா இருந்த, அதனால உன்னை அநேகத்துல அதிகாரியாக வைப்பேன். உலகத்துல நம்ம அநேக சாட்சிகளை பார்க்க முடியும். நான் உண்மையா இருந்தேன், அதனால என்னுடைய உண்மை தன்மையை பார்த்து இந்த கம்பெனிக்கு என்னை முக்கியமான ஒரு பொறுப்பில் அமர வைத்தார்கள் என்று அநேகர் சாட்சி சொல்கிறதை நான் பார்க்க முடியும். ஆமேன். வசனத்திலேயும் ஆண்டவர் உண்மை உள்ளவனை தான் தேடிக்கொண்டிருக்கிறார். உண்மை உள்ளவன் உண்டோ என்று ஆண்டவர் உற்று பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில உண்மை இருக்க வேண்டும், உத்தமம் இருக்க வேண்டும், சன்மார்க்கத்தோடு காணப்பட வேண்டும், அநேகத்துக்கு அதிகாரியாக மாற வேண்டும் என்று விருப்பம் உண்டு. அந்த அநேகத்துக்கு அதிகாரியாய் மாற என்ன செய்ய வேண்டும்? உண்மையா இருக்க வேண்டும், நீதியை செய்ய வேண்டும், நியாயத்தை செய்ய வேண்டும், சத்தியத்தின்படி நடக்க வேண்டும், கர்த்தருக்கு பிரியமானதாய் செய்ய வேண்டும். அவர் உங்களுக்கு தந்திருக்கிற சின்ன சின்ன பொறுப்புகள், சபையில ஒரு பொறுப்பா இருக்கலாம், வேலை செய்யறதுல ஒரு பொறுப்பா இருக்கலாம், வீட்டுக்குள்ள ஒரு பொறுப்பா இருக்கலாம். எந்த இடத்துல கர்த்தர் உங்களுக்கு ஒரு சின்ன பொறுப்பை தந்திருக்காரோ அந்த பொறுப்பை சத்தியமாய் நேர்த்தியமாய் உண்மையாய் செய்வோம் என்றால் நிச்சயம் கர்த்தர் உங்களுக்கு பெரிய பொறுப்பை தருவார். அநேகத்துக்கு அதிகாரியாய் உங்களை நியமிப்பார். அவர் உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மகனுக்கு நான் இதை கொடுத்திருக்கிறேனே, இந்த மகளுக்கு நான் இந்த வேலையை கொடுத்திருக்கிறேனே. ஒருவேளை சபையா இருந்தா சண்டே கிளாஸ் டீச்சரா இருக்கலாம், பெண்கள் ஜபம் நடத்துக்கிறதா இருக்கலாம், வாலிபர் ஜபம் நடத்துக்கிறதா இருக்கலாம். ஏதாவது ஒரு பொறுப்பை தந்திருப்பார். வேலை செய்கிற இடத்துல ஒரு பொறுப்பு இருக்கும், கல்வி பயில்கிற இடத்துல ஒரு பொறுப்பு இருக்கும், வீட்டுக்குள்ள ஒரு பொறுப்பு இருக்கும், கிராமத்துக்குள்ள, தேசத்துக்குள்ள, கம்யூனிட்டிக்குள்ள, அநேக இடங்களில் ஒரு பொறுப்பு இருக்கும். அந்த பொறுப்பிலெல்லாம் உண்மையும் சத்தியமாய் நம்ம இருக்கும்போது கர்த்தர் நம்மை மேன்மையாக மாற்றுவார். பரிசுத்த வாழ்க்கையிலையும் அவர் நமக்கு ஒரு பொறுப்பை தந்திருக்கிறார். நீ சத்தியமாய் காணப்பட வேண்டும், என்னை துதிக்க வேண்டும், என்னை ஆராதிக்க வேண்டும், என்னை பாட வேண்டும். அந்த சின்ன பொறுப்பிலையும் நான் உண்மையா அவரை பாடி துதிக்கும் போது கர்த்தர் நம்மை அநேகத்துக்கு அதிகாரியை மாற்றுவார். ஆமென். எல்லாரும் உண்மையோடு இருப்போம், சத்தியத்தோடு இருப்போம், கர்த்தரை உண்மையாய் ஆராதிப்போம், உண்மையாய் காணப்படுவோம். நிச்சயம் கர்த்தர் நம்மை அநேகத்துக்கு அதிகாரியாய் மாற்றுவார். நம்முடைய கரத்தில் அநேக பொறுப்புகளை தருவார். உங்களுடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். உங்களுக்கு தந்திருக்கிற சின்ன பொறுப்புல உண்மையாய் நியாயமாய் சத்தியமாய் இருப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.